வணக்கம். Mesham ராசிக்கான 2024 ஆகஸ்ட் மாத ராசிபலன். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி அதன் சொந்த ராசியில் 11வது வீட்டில் வக்ர நிலையில் இருக்கிறார். நீங்கள் உங்கள் பணியிடத்தில் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும். புதிய திட்டங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். அதை நீங்கள் அதிக அர்ப்பணிப்புடன் முடிப்பீர்கள். உங்களின் கடின உழைப்பு அனைவராலும் பார்க்கப்படும். இரவையும் பகலையும் பாராமல் உங்கள் வேலையை மிகச் சிறப்பாக செய்து குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உங்களின் திறமைக்கு ஏற்ப தொழிலை நிறுவுவதில் வெற்றி பெறுவீர்கள். பலர் உங்களுடன் சேர விரும்புவார்கள் மற்றும் சில புதிய நபர்களுடன் தொடர்பை ஏற்படுத்துவீர்கள். உங்கள் வணிகத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல முயற்சிப்பீர்கள். மாத தொடக்கத்தில் உங்கள் பிறந்த ஜாதகத்தின் 5ஆம் வீட்டில் புதன் மற்றும் சுக்கிரன் கிரகங்களின் இருப்பு உங்களை ஒரு நல்ல மாணவராக மாற்றும் மற்றும் உங்கள் மனம் அமைதியாகவும் தூய்மையாகவும் இருக்கும். அன்புடன் அனைத்தையும் புரிந்து கொண்டு மனப்பாடம் செய்து அதில் வெற்றி பெறுவீர்கள். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் 5ஆம் வீட்டில் புதனுடன் நீடிப்பதால் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். ஆனால் இரண்டாம் வீட்டில் குரு கிரகம் செவ்வாயுடன் சேர்ந்து இரண்டாம் வீட்டில் அமர்வதால் நிலம் சம்பந்தமான விஷயங்களில் குடும்பத்தில் முடிவெடுக்கும் நேரமாக இருக்கும். குடும்பங்கள் பழைய சொத்தை விற்கலாம். புதன் மற்றும் வீனஸ் போன்ற தீங்கற்ற கிரகங்கள் 5ஆம் வீட்டில் இருக்கும் மற்றும் உங்கள் காதல் வாழ்க்கையை தீவிரப்படுத்தும். உங்கள் உறவில் காதல் அதிகரிக்கும் மற்றும் காதல் நிறைந்த தருணங்களுடன் உங்கள் காதல் வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள். நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் இதயத்தில் இடத்தை உருவாக்குவீர்கள். நீங்கள் இருவரும் புதிய பரிசுகளை கொண்டு வருவீர்கள். ஏழாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் 5ஆம் வீட்டில் புதனுடன் அமர்ந்து உங்கள் திருமண வாழ்க்கையில் காதல் சேர்க்கிறார். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே காதல் உணர்வு அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் சிறந்த கணவன் மனைவியாக முன்னேறுவீர்கள். சில பழைய பிரச்சனைகள் இன்னும் தொடர்ந்தால் அவை குறையும். இது உங்களுக்கிடையேயான தூரத்தை குறைக்கும் மற்றும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குரு கிரகம் இந்த மாதம் முழுவதும் 6வது வீட்டில் இருப்பதால் நீங்கள் நல்ல விஷயங்களுக்கு செலவிட வேண்டியிருக்கும். நீங்கள் வழிபாடு மற்றும் மத நூல்களை ஓதுவதற்கும் மத ஸ்தலங்களுக்கும் மற்றும் உங்கள் வீட்டின் தேவைகளுக்காகவும் வயதானவர்களின் ஆரோக்கியத்திற்காகவும் செலவு செய்யலாம். உங்கள் ஜாதகத்தின் 5வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது புதனும் சுக்கிரனும் 11வது வீட்டில் பார்வை இருக்கும். அங்கு இந்த மாதம் முழுவதும் வக்ர சனி இருக்கும்.
இதன் காரணமாக பணம் சம்பாதிப்பதற்கான உங்கள் முயற்சிகள் தொடரும் மற்றும் உங்கள் வருமானம் நல்ல முறையில் உயரும். தினசரி சம்பாத்தியமும் அதிகரிக்கும். ஆனால் ராகு கிரகம் உங்கள் ஜாதகத்தின் 12ஆம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் அமர்ந்து உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவார். நீங்கள் பணத்தை சேமிக்கவில்லை என்றால் உங்கள் நிதி நிலை கெட்டுவிடும். 6ஆம் வீட்டில் கேது, 12ஆம் வீட்டில் ராகுவும் இருப்பது உங்கள் மீது கவனக்குறைவை ஏற்படுத்தும். உங்களின் இந்த கவனக்குறைவான மனப்பான்மையே வாழ்க்கையில் உங்கள் உடல்நலக் குறைபாடுகளுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்கும். எனவே உங்கள் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக உங்கள் கவனக்குறைவு காரணமாக உங்கள் சொந்த தவறுகளால் நீங்கள் நோய்வாய்ப்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான 2024 ஆகஸ்ட் மாத ராசிபலன். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சனி கிரகம் தனது சொந்த ராசியில் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் கடினமாக உழைக்க முடியும். இதன் காரணமாக உங்கள் உடல் நலம் பலவீனமடையலாம் மற்றும் நீங்கள் சோர்வாகக்கூடும். ஆனால் உங்கள் வேலை அற்புதமாக இருக்கும். உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் ஆச்சரியப்படலாம் மற்றும் மூத்தவர்கள் உங்களால் மகிழ்ச்சி அடைவார்கள். நீங்கள் நம்பாத அளவுக்கு கடினமான வேலைகளை செய்வீர்கள். ஏழாவது வீடான செவ்வாய் கிரகத்தின் அதிபதி உங்கள் ஜாதகத்தின் முதல் வீட்டில் இருந்து ஏழாவது வீட்டில் பார்ப்பார். குரு கிரகம் இந்த மாதம் முழுவதும் ஏழாவது வீட்டை பார்ப்பதால் உங்கள் வணிகத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு முன்னேற்றத்திற்கான நிலைமைகள் உருவாக்கப்படும். உங்கள் திட்டங்கள் நிறைவேறும். இதன் மூலம் உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். இந்த மாதம் முழுவதும் கேது கிரகம் ஐந்தாம் வீட்டில் நீடிப்பதால் Rishabam ராசி மாணவர்கள் படிப்பில் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். ஆனால் குரு கிரகம் மாதம் முழுவதும் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து முதல் வீட்டில் அமர்ந்திருப்பது நல்ல விஷயம். இது அறிவை பெறுவதற்கான உங்கள் ஆர்வத்தை தணிக்கும். நீங்கள் ஒரு நல்ல ஆசிரியர் அல்லது வழிகாட்டியின் ஆதரவை பெறலாம் மற்றும் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் உங்கள் படிப்பு நன்றாக இருக்கும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் உங்கள் ஜாதகத்தின் நான்காவது வீட்டில் சுக்கிரனுடன் சேர்ந்து நீடிப்பதால் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். பரஸ்பர அன்பு மற்றும் சகோதரத்துவ உணர்வுகள் மேலோங்கும்.
குடும்பத்தில் உள்ளவர்களிடையே அன்பு அதிகரிக்கும். வீட்டில் புதிய விஷயங்கள் நடக்கும். புதிய வாகனம் வாங்கலாம். சொத்து யோகம் ஒருவருக்கு உண்டாகும். அது மட்டுமின்றி உங்கள் வீட்டிற்குள் சில சுப வேலைகள் அல்லது ஒரு செயல்பாடு ஏற்படலாம். இதன் காரணமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவிப்பீர்கள். உங்கள் ஜாதகத்தின் ஐந்தாவது வீட்டில் கேது கிரகம் இருப்பதால் நீங்கள் இருவரும் ஒருவரையொருவர் புரிந்து கொள்வதில் சிரமம் ஏற்படலாம். உங்கள் உறவின் கண்ணியத்தை கெடுக்கும் என்பதால் உங்கள் உறவுக்கு இடையே தவறான புரிதல் வர வேண்டாம். உங்கள் காதலியை நீங்கள் நேசித்தால் நீங்கள் அவர்களை நம்ப வேண்டும். உங்கள் உறவில் எந்தவிதமான தவறான புரிதலையும் தவிர்க்கவும், ஏனெனில் அது உறவில் உள்ள கண்ணியத்தை கெடுக்கும். இந்த மாதம் முழுவதும் ஏழாவது வீட்டில் குரு மற்றும் செவ்வாய் இணைந்த செல்வாக்கு இருக்கும் மற்றும் சனியும் ஏழாவது வீட்டில் பார்வையை செலுத்துவார். இது உறவில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் அல்லது கொந்தளிப்பை ஏற்படுத்தும். உறவில் போதுமான நேரம் கொடுக்கப்பட வேண்டும் மற்றும் ஒருவருக்கொருவர் தேவைகளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் மற்றும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்தும். மூன்றாம் வீட்டில் சூரியன் இருப்பதால் அரசாங்கத் துறையில் லாபம் அதிகரிக்கும் மற்றும் 11ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் ஒட்டுமொத்த வருமானம் உயரும் மற்றும் பொருத்தமான பணமும் கிடைக்கும். 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் வக்ர சனி செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுவார். மேலும் வருமானத்தை சரியான முறையில் பயன்படுத்தவும் இது ஜாதகக்காரர்களுக்கு நன்மை பயக்கும். அவர்கள் தங்கள் பணத்தை ஆடம்பர பொருட்கள், வீட்டு அலங்காரம் மற்றும் தொடர்புடைய வீட்டுத் தேவைகளுக்கு செலவிடுவார்கள். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் நான்காவது வீட்டில் தங்கி சனியின் பார்வை இருப்பதால் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகளை சந்தித்து நேரத்தை செலவிட வேண்டி வரும். ஏப்ரல் 16 முதல் சூரியன் சுக்கிரனுடன் இருப்பதால் உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏனெனில் இதுபோன்ற சூழ்நிலைகளில் ராசி அதிபதி சுக்கிரன் சனி மற்றும் சூரியனின் செல்வாக்கின் கீழ் வரக்கூடும் மற்றும் செவ்வாயின் தாக்கத்தால் பாதிக்கப்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான 2024 ஆகஸ்ட் மாத ராசிபலன். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு இந்த மாதம் முழுவதும் 10ஆம் வீட்டில் இருப்பதால் வேலையில் வெற்றியை தருவார். உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் பிற திறன்களை பயன்படுத்தி வெவ்வேறு பணிகளை நீங்கள் செய்ய முடியும். மற்றவர்களுக்கு சவாலாக தோன்றும் மற்றும் பணியிடத்தில் நம்பகத்தன்மையை ஏற்படுத்தும் பணிகளை நீங்கள் எளிதாக செய்ய முடியும்.
ஏழாவது வீட்டின் அதிபதியான குரு 12ஆம் வீட்டில் இருப்பதால் கூடுதல் ஆதாரங்களால் வியாபார பலன்கள் உண்டாகும் மற்றும் சரியான விதமான முன்னேற்றத்தையும் அனுபவிப்பார்கள். ஆனால் எந்தவிதமான பரஸ்பர தகராறையும் தவிர்க்கவும். ஒருவர் வணிக கூட்டாண்மைகளை முழுமையாக கவனித்துக் கொள்ள வேண்டும் மற்றும் கூட்டாளியில் வாக்குவாதம் மற்றும் சண்டைகளை தவிர்க்க வேண்டும். ஐந்தாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் புதனுடன் சேர்ந்து மூன்றாம் வீட்டில் அமர்வார். இதன் மூலம் கல்வித்துறையில் தகுந்த முடிவுகள் கிடைக்கும். படிப்பில் குறைவு இருக்கும், ஆனால் படிப்பில் ஆர்வம் இருக்கும். நீங்கள் கடினமாக உழைப்பீர்கள். தெரியாத தலைப்புகளைப் பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வம் இருக்கும். இதன் மூலம் பாடங்களை சிறந்த முறையில் அறிந்து, புரிந்து கொண்டு அவற்றுடன் முன்னேற முடியும். கல்விக்கு நல்ல காலம் அமையும். சூரியன் இரண்டாவது வீட்டில் அமைந்திருப்பதால் உங்கள் பேச்சு சற்று கடுமையாக இருக்கும். யாரிடமும் எதையும் வெளிப்படையாகச் சொல்வதை தவிர்க்கவும், அது உறவை கெடுக்கும். குடும்ப வருமானம் உயரும் மற்றும் குடும்பத்தின் நிதிநிலை உயரும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் புதனுடன் மூன்றாவது வீட்டில் அமர்வதால் ஜாதகக்காரர்கள் தங்கள் அன்பிற்கு நிறைய பங்களிப்பார்கள். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் உங்கள் அன்புக்குரியவரை மகிழ்ச்சியடையச் செய்யும் மற்றும் அவர்களின் முகத்தில் புன்னகையை வரவழைக்கும் விஷயங்களைச் செய்வதில் இருக்கும். இன்பத்திலும் துன்பத்திலும் ஒருவருக்கொருவர் ஆதரவு இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு உங்கள் காதலியை அறிமுகப்படுத்தவும் முடியும். உங்கள் துணையுடன் நல்ல ஒருங்கிணைப்பு இருக்கும், அது உறவுக்கு ஏற்றதாக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் செவ்வாய் 12ஆம் வீட்டில் அமர்வதால் ஏழாவது வீட்டில் மொத்த பார்வை இருப்பதால் மாதம் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். இதனால் திருமண வாழ்வில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்படலாம். ஈகோ மோதல்கள் காரணமாக உங்கள் மனைவியுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. உறவில் பிரச்சனைகள் வரக்கூடும் என்பதால் இந்த சூழ்நிலைகளை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். சனி ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து மாத தொடக்கத்தில் 11ஆம் வீட்டை பார்ப்பார். மாதத்தின் பிற்பாதியில் சூரியன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நிதிநிலை சீராக இருக்கும். பணப்பற்றாக்குறையையும் சந்திக்க நேரிடும். மாதத்தின் தொடக்கத்தில் குரு மற்றும் செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருப்பதால் செலவுகளை தொடர்ந்து செய்யும். வீட்டுச் செயல்பாடுகளுக்கு செலவுகள் ஏற்படும். ஜாதகக்காரர்கள் வழிபாடு, மதப்பணிகள் மற்றும் சொத்துக்களை வாங்குவதற்கும் விற்பதற்கும் பணம் செலவழிக்க வேண்டும். ராசி அதிபதியான புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து மூன்றாவது வீட்டில் அமைந்து சிறப்பாக அமையும். ஆனால் செவ்வாய் அதன் மீது முழு பார்வை பெற்று உங்களின் உடல் நலத்தில் தொல்லைகளை உண்டாக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.